கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்கள் எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். உடன்படிக்கை மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையிலான உறவை ஆழமாக்குகிறது. இது தேவனுடைய அன்பையும் கிருபையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்துகிறது. இது மக்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் நம்பிக்கையாகவும் ஆதாரமாகவும் இருக்கிறது. தேவனுடைய உடன்படிக்கை என்பது வெறும் ஒப்பந்தம் மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான பற்றுதல், விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற காரியமாகும். கர்த்தருடைய உடன்படிக்கை கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்தது. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரோடு உடன்படிக்கை பண்ணுவது அவர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சிலாக்கியம். இதனால் அவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் உண்டாகும். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரோடு உடன்படிக்கை பண்ணுவதற்கு முன்பாக நான் அவர்களுக்கு இதுவரையில் செய்திருக்கிற நன்மைகளை, காரியங்களை நினைவுபடுத்துகிறார். கர்த்தருடைய காரியங்களை விவரிப்பதற்கு கழுகு தன் குஞ்சுகளை செட்டைகளின் மேல் சுமந்து போவது போல உவமையாக உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11-12 எழுதப்பட்டுள்ளது. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை தாங்குகிறார். கழுகு தன் குஞ்சுகளை செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போவது போல எகிப்து தேசத்தை விட்டு சுமந்து கொண்டு போகிறார். கர்த்தர் அவர்களை தம்மண்டையில் சேர்த்துக் கொள்கிறார். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் தேவனோடு ஐக்கியமாயிருப்பதற்குரிய சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் என்று 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே பரிசுத்த பவுல் இவ்வாறாக எழுதியிருக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையை நாம் செய்து கொள்ளும்போது மிகுந்த ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. நாம் கர்த்தருடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தரே நமக்கு இரட்சகர். நம்முடைய இரட்சகர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும். அவருடைய உடன்படிக்கையை ஒப்புக்கொள்ளும்போது கர்த்தருக்கு சொந்த சம்பத்தாயிருப்போம், விசேஷித்த ஜனங்களாயிருப்போம். நாம் கர்த்தருக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாயிருப்போம். உடன்படிக்கையை கைக்கொள்கிறவர்களுக்கு ஏராளமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். நித்திய ஜீவனை வாக்கு பண்ணுகிறார். தீர்க்கதரிசிகளை அனுப்பி நம்மை வழி நடத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை உயர்த்துவார். ஆமென்.